சற்று முன் திடீர் திருப்பமாக திமுகவில் இணைந்தார் vijayatharani. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது காங்கிரஸ் கட்சியில் இருந்த vijayatharani பெண்களுக்கு வாய்ப்பு இல்லை என்ற காரணத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய கட்டத்தில் பாஜகவில் இணைந்தார். ஆனால் கட்சியில் இணைந்ததிலிருந்தே இன்று வரை எந்த ஒரு பொறுப்பும் அவருக்கு வழங்கப்படவில்லை. விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டதுமே முதல் ஏமாற்றமாக இருந்தது. மேலும் அதனை அடுத்துதான் பதவிக்காக அரசியல் கட்சியை மாற்றியதற்காக பதவி வேண்டுமென அண்ணாமலையின் பதவி காலத்திலேயே vijayatharani நேரடியாக கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் அப்போது பதவியேற்பு கிடைக்கவில்லை. பிறகு அண்ணாமலை நீக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் ஆன போதும் மீண்டும் vijayatharani பதவிக்காக முயற்சி செய்துள்ளார். இவரது பன்னிரை கோரிக்கைகளும் பாஜக நிர்வாகத்தில் எந்த ஒரு பதவியாகவும் மாறவில்லை. இந்த நிலையில்தான் பாஜகவின் புதிய மாநில நிர்வாக குழுவில் kushboo, சசிகலா புஷ்பா, கரூர் நாகராஜன், டால்பின் ஸ்ரீதர் உள்ளிட்டோர் துணைத் தலைவர்களாக நியமிக்கப்பட விஜயதாரணிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு விட்டது. இது அவருக்கு மேலும் ஒரு பெரிய அதிருப்தியாக அமைந்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் vijayatharani பாஜகவில் தொடர்ந்து இருப்பாரா இல்லையா என்ற சந்தேகங்களும் எழுந்து வருகின்றனர். கட்சிக்குள் அவருடைய செயல்பாடுகளும் பேட்டிகளும் குறைந்து வந்துள்ளன. பல ஊடகங்கள் அவர் திமுகவுடன் உரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் விரைவில் கட்சி மாறும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இதேபோல் சமத்துவ மக்கள் கட்சியைச் சேர்ந்த பாஜகவுடன் இணைந்த நடிகர் சரத்குமாருக்கும் எந்த ஒரு முக்கிய பதவியும் வழங்கப்படாதது கவனிக்கத்தக்கது. அதிலும் முக்கியமாக பதவிக்காக கட்சி மாறிய விஜயதாரணிக்கு பாஜக தொடர்ச்சியாக வாய்ப்பு வழங்காததால் அவர் கட்சி மாற்றம் செய்யும் சூழ்நிலை உருவாகி உள்ளது. இது பாஜக கூட்டணிக்குள் உள்ள உட்பகை, நிர்வாக பக்கம் உள்ள கவனக்குறைவு மற்றும் விரக்தி நிலையை வெளிக்கொணரும் வகையில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தமிழக பாஜகவிற்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய ஆதரவாளர்கள் மட்டுமில்லாமல் எல் முருகன், அண்ணாமலை ஆகியோரின் ஆதரவாளர்களுக்கும் பொறுப்பு வழங்கியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் கோஷ்டி பூசலை குறைப்பதற்காக இப்படி அனைத்து தரப்புக்கும் பொறுப்புகள் அளிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் பாஜக தரப்பால் vijayatharani இதுவரை கண்டுகொள்ளப்படவில்லை. மேலும் சில நாட்களுக்கு முன்பாக கூட பாஜக தலைமை நிச்சயமாக பொறுப்பு வழங்கும் என்று கூறியிருந்தார் vijayatharani. பாஜகவில் இணைவதற்காக எம்எல்ஏ பதவியும் உதறிவிட்டு வந்தவருக்கு இடைத்தேர்தலில் கூட வாய்ப்பு வழங்கவில்லை. இந்த நிலையில்தான் புதிய நிர்வாகிகள் பட்டியலில் vijayatharani பெயர் இடம்பெறவில்லை. இதனால் vijayatharani தரப்பு சோகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பாஜகவில் இணைந்தும் இரண்டு ஆண்டுகள் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காததால் மன வருத்தத்தில் இருந்துள்ளார் vijayatharani. இதனால் இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் விரைவில் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் அதிகாரப்பூர்வமாக vijayatharani இணைய உள்ளார். இதற்காக Stalin அவருக்கு மிக உயர்ந்த பதவி உறுதியாக கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, திமுகவில் இணைந்த vijayatharani பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.